இந்த திராவிட மாடல் பட்டியல் சமுதாயத்திற்கு இழைத்த துரோகம்னு அது பெரிய பட்டியல் இருக்குது. அது சம்மந்தமாக ஏதோ ஒரு நியூஸ் நம்ம தொடர்ச்சியாக செய்திகள் சிந்தனைகளில் பேசிட்டு தான் வரோம். அது சம்மந்தமாக டாக்குமெண்ட்ரிலாம் கூட விடுறோம். எலெக்ஷன் நேரத்தில் பல பிரச்சார வீடியோக்களாகவும் கூட வந்தது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல், அது மாணவர்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹாஸ்டல், இது எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா அவங்க அனைவருக்கும் இப்போ ராகுல் காந்தி எங்கே போனாலும் ஓபிசி, நீ ஓபிசியா, யாரை பார்த்தா கூட, யாராவது பிச்சை போட வந்தால், பிச்சைக்காரன் வந்தால் கூட நீ ஓபிசியா, நீ எஸ்சியா, எஸ்டியா, ஓசியா? ஏன்னா அவர் ஓசி இருந்தால் அதுலேயும் ஓசி இருந்தால் அவர் கோவம் வருது. அது மாதிரி அவர் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்காங்க. இப்போ தொடர்ச்சியாக அதை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்காலேருந்து கூட மாரி செல்வராஜா பாராட்டி படம் பார்த்துட்டு வாழ்த்து சொன்னார். தொடர்ச்சியாக இவங்களுடைய சிந்தனை எல்லாமே இந்த பட்டியல் சமூகத்தை கடைத்தேற்றுவது தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, உண்மையிலேயே அப்படி கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக மீடியாக்கள் போய் ஒரு அது அது ஆரம்பத்தில் அவன் வந்திருக்காங்க, அந்த எந்தூசியாசத்தில் போயிருக்காங்களா என்னன்னு தெரியல, இல்லை உண்மையிலேயே எக்ஸ்போஸ் பண்ணணும்னு போயிருக்காங்கன்னு தெரியல. இந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருக்காங்க. அங்கே படு மோசமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் சொல்கிற கருத்தையும் அதில் ஒளிபரப்பியிருக்காங்க. உடனே அந்த எஸ் சமூக ஆதிதிராவிடர் சமூக நலத்துறையிலேருந்து அங்கே அதிகாரிகள் மிரட்டி, நீங்கள் எப்படி அங்கே உள்ளே போகலாம் எங்களுடைய பர்மிஷன் இல்லாமல், அந்த மாணவ மாணவிகளுடைய முகத்தை எல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் காட்டியிருக்கீங்க, என்ன தைரியம் உங்களுக்கு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்லேயே உங்களை உள்ள தாழ முடியுமா தெரியுமா வைப்பேன் அப்படின்லாம் அந்த நிருபரை மிரட்டியிருக்காங்க.
வன்கொடுமை வன்கொடுமை சட்டத்தில் ஒன்று உள்ள வைப்பேன்
இதுவரை எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகவியலாளர்களும் அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறது மாதிரி தெரில. அதிமுக தரப்புலேருந்து ஒரு சில பேர் குரல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு இப்போ நம்ம தான் அந்த செய்தியில் பேசுகிறோம். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பொன்னேரியில் நடந்த பள்ளிக்கூடத்தை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இது ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அந்த மெயின் ரோடுக்கு வாமா அவரும் ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு.
ஆ
அதில் வந்து என்ன கொடுமைன்னா, அதை போய் பார்க்க போகும்போது அதில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அந்த அந்த எந்த லட்சணத்தில் இவங்க நடத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது, உன் மேலே நான் வன்கொடுமை சட்டத்தில் உன்னை கைது பண்ணுவேன் அப்படின்னு எல்லாரும் சூழ்ந்துக்கிட்டு மிரட்டுறாங்க. இதுக்கு இது வந்து ஒரு பக்கம். இது எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு செய்தியை நம்ம நம்ம நேயர்களுக்கு முன் வைப்போம். பொன்னேரியில் ஒரு பள்ளிக்கூடம், ரெண்டாயிரத்தி நானூறு மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம், கேர்ள்ஸ் ஸ்கூல் வேறு.
அது கேர்ள்ஸ் ஸ்கூல் வேறு.
ரெண்டாயிரத்தி நானூறு மாணவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு இருபது டாய்லெட் இருக்குது. அந்த இருபது டாய்லெட்டும் ரெண்டாயிரத்தி நானூறு மாணவர்களுக்குன்னு சொன்னீங்கன்னா அதுதான் இல்லை. அதில் சில டாய்லெட்டுகளை ஆசிரியர்களுக்கும் ஒதுக்கிடுறாங்க. சரி, கரெக்டு தான், நியாயம்தான், ஆசிரியர்களுக்கும் ஒதுக்குறாங்க. ஆனால் இந்த ஆசிரியர்கள் போகிற டாய்லெட்டாவது ஓரளவுக்கு புழங்க முடியா இருக்குது, அதுக்கு கதவு இருக்குது, தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் அந்த மாணவிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த சின்ன சிறுமிகள் பயன்படுத்தக்கூடிய டாய்லெட்டுக்கு கதவு கிடையாது, சுற்றி முட்புதர், அதை வந்து தண்ணி ஒழுங்காக வராது. அதுக்கு டெய்லி ஒரு ஒரே ஒரு வேளை அந்த இதை டாய்லெட்டெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு அம்மா வந்தால் வருவாங்க, இல்லைன்னா அதுவும் கிடையாது. இந்த லட்சணத்தில் இருக்கும்போது அந்த மாணவிகள்லாம் பொது வழியை பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம். நான் என்ன கேட்குறேன், இந்த பள்ளிக்கல்வித்துறையாக இருக்கட்டும், இல்லை அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை அதில் இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு இந்த மனிதர் லாயக்கற்றவருங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்ன காரணம்னா, மக்களை பற்றி சிந்திக்கிறது கிடையாது. ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி டைவர்ட் பண்ணுறதுக்கு, சைதாப்பேட்டை மாடல் ஹை ஸ்கூலில் நடந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ண அசோக் நகர் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வந்து பேட்டி கொடுத்து அசோக் நகரோட கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலோட இமேஜை டார்னிஷ் பண்ணுற வேலையை அந்த அமைச்சரே செய்கிறாரு. அவரே வந்து உண்மைக்கு புறமான பல தகவல்களை அமைச்சரே வந்து பத்திரிகை ஊடகத்துக்கு முன்னாடி நின்று போய் புழுவுறாரு.
ஏன் ஏரியா உள்ள வருவியா?
நான் சும்மா விடமாட்டேன், என் ஏரியாக்குள்ளே வந்திருக்க நீ அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண பயலை இவங்களுடைய, எனக்கு தெரிஞ்ச சுக்கி சிவம் எப்படி இவங்களுடைய ஒரு மோலா இவங்க பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி தான் விஷ்ணு மகாவிஷ்ணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஜெயராமனோட கருத்து. அவங்க இவரே ஒரு ஆளை, இவரே குண்டு வைப்பாராம், இவரே ஆளை பிடிப்பாரான்னு சினிமாவில் வரா மாதிரி இவங்களே அவனை செட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் இவங்களே அவனை கைது பண்ணுறதுக்கு ஒரு நானூறு போலீஸோட போகிறாங்க பாருங்க. அந்த போலீஸை பயன்படுத்தி எவ்வளவோ இளம் பெண்களுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய சிறுமிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை களையலாம். அதெல்லாம் விட்டுட்டு அந்த போலீஸை வச்சு மகாவிஷ்ணுவை கைது செய்ய எல்லாரையும் அங்கே விரட்டி விட்டுட்டு இவர் வந்து சம்மந்தமே இல்லாத பல வேலைகளை செய்கிறார். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இதே நம்ம நம்மளுடைய ஸ்ரீ தொலைக்காட்சியில் ஐம்பது பள்ளிக்கூட மாணவிகளை, ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூட மாணவிகளை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டான் அந்த சாம்சங்னு ஒருத்தான், அவங்க அம்மா அந்த பள்ளிக்கூட ஹெட்மிஸ்டர்ஸ் அவங்களே உடந்தை அதுக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இவர் போகிறதுனா என்ன பண்ணியிருக்கணும், நேராக அந்த பள்ளிக்கூடத்தை போய் தான் விசிட் பண்ணியிருக்கணும்.
அது திருச்சியில் வேற.
அது இவருடைய சொந்த ஊர். அதே மாதிரி தான் இங்கே மெட்ராஸில் எட்டு வயசு பெண் குழந்தைய பாலியல் துன்புறுத்தலில் எட்டு வயசில் ஆரம்பித்து பத்து வயசு வரைக்கும் அதுக்கு ஹராஸ்மெண்ட்டு. போலீஸ் வந்து அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு எத்தனை விதமான கேள்விகள்லாம் இந்த குழந்தைய கேட்க முடியும். உங்கள் அப்பாவே செஞ்சாரா, எங்கள் அப்பா அப்படிலாம் செய்ய மாட்டார், அப்புறம் ஏன் உங்கள் அப்பா பயப்படுறாருன்னு அந்த குழந்தை ஒரு பச்சை புள்ள அது யதார்த்தமாக சொல்லுது, எனக்கு ட்ரிப்ஸ் போட்டாங்க, அந்த ட்ரிப்ஸ் போடுறதை பார்த்து எங்கள் அப்பா பயந்துட்டாரு, அவ்வளோ தூரம் பயந்த சுபாவம் உள்ளவர்னு அந்த குழந்தை வந்து ரொம்ப யதார்த்தமாக வெள்ளந்தியாக பேசுது.
நீங்கள் ரொம்ப இந்த உருக்கமாக இந்த செய்தி சொல்கிறீங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த அங்கே ஹோட்டல் அதிபர் ஒருத்தர் பேசினார், அவங்க மன்னிப்பு கேட்டாங்கிற விஷயத்தை போட்டு திருக்குறள்லேருந்தெல்லாம் சொல்லி ட்வீட் பண்ணியிருக்கிற கனிமொழி, நீங்கள் சொன்ன அந்த அண்ணா நகர் சம்பவம் பற்றி ஒன்றுமே போடலையே.
வாயை திறக்கல. வாய் அவங்களுக்கு அரசியல் தாங்க முக்கியம். அத்தனைக்கும் அந்த கோயம்புத்தூர் ஹோட்டல்காரர் வந்து என்ன பிஜேபி மிரட்டிச்சு, என்ன அமைச்சர் மிரட்டினாரு அப்படின்னு அவர் எதையுமே சொல்ல. முதல் நாள் பேசுறாரு, அடுத்த நாள் அவராகவே வாலண்டியராக போய் சோசியல் மீடியாவில் இது ட்ரெண்டாக இருந்த பார்த்து நமக்கு எதுக்குடா வம்பு, நம்ம எந்த கட்சியும் சாராதவன்னு அவர் போய் பார்க்குறாரு. என்ன காரணம், நம்ம ஆளுங்களாம் போட்டு வெளுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீ பேசுனதெல்லாம் கரெக்டு, அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க, நீ பார்க்கிங் இடம் விட்டுருக்கியா, நார்மல் ஹோட்டலில் உன்னுடைய ஏசி இல்லாத ஹோட்டலில் காப்பி விலை இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னா ஏசியில் நாற்பது ரூபா வாங்குற, ஏன் ஒரே ஹோட்டல் தானே, உன்னுடைய ஹோட்டல் தானே, உன் இடம் தானே, நான் ஏசியில் இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு இட்லி கொடுக்குற, ஏசியில் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற, ஒரே ஹோட்டல் ஒரே வேலை தானே இருக்கணும், நீ மட்டும் ஒரே ஒரே ஹோட்டல் ஒரே பில்டிங் ஒரே ஜிஎஸ்டிங்கிற, ஆனால் ஒரே ஹோட்டல் ஒரே இட்லி வேற வேலை அப்படின்னு நம்ம ஆளுங்க வெளுக்க ஆரம்பித்த உடனே அந்த ஆளுக்கு அவருக்கே கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் நல்ல மனுஷன் நினைக்கிறேன். அதனால் அவர் நிர்மலா சீதாராமனை நேராக பார்த்து தன்னிலை விளக்கம் கொடுத்ததை இவங்கெல்லாம் சேர்ந்து, அதில் ஒரு கொடுமை என்னன்னா, ரப்பர் ஸ்டாம்பா காங்கிரஸுக்கு ஒரு தேசிய தலைவர் இருக்கார் பாருங்க, அவர் இந்த விஷயத்தை எடுத்து மிரட்டிட்டாங்க தெரியுமா. எனக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த அன்னபூர்ணா ஹோட்டலே காலி பண்ணுறதுக்கான வேலையில் இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு தேவையில்லாமல் நெகட்டிவாக அவர் சித்தரிக்க பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் சொன்னபடி இவ்வளோ பிரச்சனை, அந்த ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுமிகளை செக்ஸ் டார்ச்சர் கொடுத்த இடத்துக்கு மகேஷ் போல, அன்பில் மகேஷ் போல, அவர் என்ன கல்வி அமைச்சர்னே சொல்ல முடியாது, அவர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் தான் அவர்.
ரசிகர் மன்ற தலைவர்.
நாம் இனிமேல் எல்லாருமே அவரை கல்வி அமைச்சர்னு சொல்கிறத விட உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர்னு சொல்கிறது தான் சால பொருந்தும். ஏன்னா ஒரு கல்வி அமைச்சர்னா அந்த ஐம்பது பிள்ளைங்க பாதிக்கப்பட்ட அவருடைய சொந்த ஊரான திருச்சியில் அங்கே போய் பார்த்துருக்கணும், அதை செய்யலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த பத்து வயசு பச்சை பிள்ளை செக்ஸுவல் டார்ச்சர் பண்ணும்போது அந்த பிள்ளையாவது அவங்க குடும்பத்தையாவது போய் பார்த்துருக்கணும், அதையும் பார்க்கல. அவருடைய சொந்த கார் டிரைவரே ஒரு குரூப் செக்ஸில் ஈடுபட்டு ஒரு இளம் பெண்ணை ஐடிஐ படிக்கிற பொண்ணை சூறையாடிட்டாங்கிறது அதை பற்றியும் அவர் கவலைப்படல. இதெல்லாம் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவர் எப்போதுமே இவருடைய சட்டைக்கு பின்னாடி பிடிச்சிக்கிட்டே சுற்றிட்டு இருக்காரு, உதயநிதி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால்தான் அவருக்கும் பொலிட்டிக்கலில் இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சிருக்கு. அவர் தான் வேலையை விட்டுட்டு இது எல்லாத்தையுமே அவர் வந்து மீதி எல்லா வேலையும் செய்கிற காரணத்தினால ஒரு படித்தவர்களை, அதுவும் தங்கம் தென்னரசு மாதிரி நல்லவங்கள்லாம் இருக்காங்க. என்ன கேட்டால் ஒரு நல்ல படித்தவங்களை ஏன் டபுள் வாட்ச் டக்ளஸுக்கு கூட இவங்க அந்த பேசாமல் பள்ளிக்கல்வித்துறையை கொடுக்கலாம். நான் படித்து விவரமாக டீசெண்டாக இருக்கக்கூடிய ஆளுங்களை, ஒரு ரசிகர் மன்ற தலைவர் சம்மந்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விடலை பையன் மாதிரி ராகுல் காந்திக்கும் இவர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நம்ம இவராக இருக்கார் பாருங்க, ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நான் ஒன்றும் I don't see any much difference. எல்லாமே இம்மெச்சூர்டு, எல்லாமே வந்து அவங்களுடைய அப்பா டேகை வச்சு ஃபேமிலி டேகை வச்சு முன்னாடி வந்துட்டாங்க. ஒரு இழவும் தெரியல, அதில் என்ன எப்படி செய்யணும்னு தெரில. நக்கரை நாய்க்கு செக்கது சிவலிங்கதுன்னு வித்தியாசம் தெரியாதும்பாங்க. இவங்களும் அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, எது வந்து போகிற போக்கில் நடவடிக்கை எடுக்கணும், எதுக்கு நேரடி ஆய்வு செய்யணும், இந்த பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவம் எதுவுமே இல்லாமல் இது வந்து யானைக்கு அறோன்னா குதிரைக்கு குடுறோன்னு இந்த மகேஷ் பொய்யாமொழி செயல்படுற ஒரு காரணத்தினால்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு.
இந்த நீங்கள் பொன்னேரியில் இந்த டாய்லெட்டு, பெண்கள் டாய்லெட்டுன்னு சொல்கிறதுனால நேற்று இதே செய்திகள் சிந்தனைகளை பேச கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரியில் மூணு வயசு பச்சை புள்ள டாய்லெட் போகிறதுக்காக டாய்லெட் சரியில்லாத காரணத்தினால ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது லாரியில் அடிபட்டு செத்து போச்சு. ஏதோ வாகனத்தில் அடிபட்டு செத்து போச்சு. நான் என்ன கேட்குறேன், அனிதா செத்துட்டாங்க, நானும் வருந்துறேன். அனிதாக்கு மாற்று படிப்பு படிக்கிறதுக்கு அந்த அம்மா அக்ரி படிக்கிறேன், கோயம்புத்தூரில் போய் படிக்கிறேன்னு போது கூட இந்த பாவிகள்லாம் இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கொண்டு போய் இல்லை இல்லை நீட்டுக்காக போராடலாமான்னு கூப்பிட்டு வந்து அதை கடைசியில் சாவடிச்சிட்டாங்க. பலி கொடுக்கப்பட்டாள் அனிதா. அதுக்கு அந்த மாதிரி குதிச்சவங்கெல்லாம் இப்போ இந்த மூணு வயசு புள்ள டாய்லெட் சரியில்லாமல் போனதுனால இப்போ இவங்க இதுக்காக கனிமொழி ஏதாவது பேசுவாங்களா? ரசிகர் மன்ற தலைவர் தான், கல்வி அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர். பாருங்க, அந்த பச்சை பிள்ளைங்க இதில் இரநூத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பள்ளிக்கூடம் பொன்னேரி ஸ்கூல் சுற்றி புதர், பாம்பு பள்ளி, அங்கே சர்வசாதாரணமான நடமாட்டங்கள், டாய்லெட்டில் தண்ணி கிடையாது, கதவு கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. அதுக்குள்ளேயே டிஇஓ ஆஃபீஸ் இருக்குது அந்த பள்ளிக்கூடத்து காம்பவுண்டுக்குள்ளேயே. அதான் கொடுமை. அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தும் டிஇஓ நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
ரெண்டு வருஷமாக எடுக்கலை.
ரெண்டு வருஷமா எடுக்கல. அட் the maximum அவன் வந்து என்ன பண்ணிட்டான், டேப்பை மாத்துறான், இல்லைன்னா புல்ல லேசா செதுக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு கதவு கூட போட்டு கொடுக்காத அளவுக்கு ஒரு வந்து மரமண்டைகளாக நிர்வாகத்தில் செயலற்று போய் அதில் ஆயிரம் புகார் கொடுத்தா கூட அந்த ஆயிரம் புகாரையும் பட்டக்ஸை கீழே போட்டுட்டு உட்காந்துக்கிற அளவில் தான் இந்த ரசிகர் மன்றத்தோட அமைச்சரவை நிர்வாகம் இருக்குது. இதை வந்து இப்படி ஒரு நிர்வாக சீர்கேட்டின் உச்சத்தில் பள்ளிக்கல்வித்துறை இருக்கிறதுக்கு காரணம் இவர், இந்த ரசிகர் மன்ற தலைவர். அதே மாதிரி நீங்கள் அந்த
இந்த கிருஷ்ணகிரி சொன்னீங்க இல்லையா, இப்போ அந்த குழந்தை இறந்து போயிருக்கு. இது ஆக்சிடென்ட்டுங்கிறதுனால எப்போவுமே ஆக்சிடென்ட்டுக்கு மூணு லட்சம் தான் கொடுப்பாங்க. ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்.
பத்து லட்சம் அதுக்கு கொடுக்கலாம்.
இப்போ இந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இது என்ன பண்ணோம், இந்த குழந்தைக்கு ரசிகர் மன்ற தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் முதல்ல நீங்கள் வந்து பொறுப்பாளியாக்கி உன்னோட சொந்த பணத்துலேருந்து நீ பணத்தை கொடுன்னு யார் யாரெல்லாம் இதுக்கு காரணமோ, அது டிஇஓவாக இருக்கட்டும், சிஇஓ இருக்கட்டும், இல்லை ஹெட்மிஸ்டர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே அக்கௌண்டபிலிட்டி வச்சு அவங்களுடைய தனிப்பட்ட பணத்தை தான் வசூல் பண்ணி கொடுக்கணும்னு இதை முயற்சி செஞ்சு தமிழக அரசு செய்யாது, கோர்ட்டாவது இது செய்யுதாங்கிறது தான் என்னுடைய ஒரே சிந்தனை இதுக்கு.